பையாக்களா எல்லாம் இங்கிட்டே அசம்பிள் ஆகுங்க. இதை முடிச்சுட்டு அப்புறம் இங்கிட்ட அசம்பிள் ஆகிக்குவோம்.
அப்படியே அதை எங்கிட்டு தான் அங்கே வாடா.
இந்த ஏரியாவே கண்ணாடி ஒரு ஆள், குச்சி ஒரு ஆள்.
குச்சியை எடுத்துட்டு குப்பையை குச்சியை மொதல் எடுத்துட்டு அப்புறம் தான் குப்பையை எடுக்க முடியும்.
அதான் குச்சியை ஒரு ஆள் பொறுக்கி அங்கிட்டு ஒரு ஓரமாக வச்சேன்னு வச்சுக்கோ.
ஆமாம்
கண்ணாடியை ஒரு ஆள் பொறுக்கலாம். கண்ணாடியை பொறுக்க ஆரம்பிக்கலாம்.
ஆமாம்.
சின்ன சில்லை நீ பொறுக்கிறியாடா? ஒரு சில்லு விடாமல் எல்லாத்தையும் பொறுக்கிடு. அங்கே கிடக்கு பாரு, இந்த பக்கெட்டு ஃபுல்லாக இருக்குது சில்லு.
இதுங்க கிடக்கிறது மொத்தம்.
இங்கேண்ணா இந்தா இங்கேண்ணா. அதுக்கு சின்ன பை இருக்குல்ல, அது போதும் சில்லு பொறுக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா எவ்வளோ பொறுக்குனாலும் அரை பை கூட வர மாட்டேங்குது. ஏன்னா நம்ம ஒன்றா நின்று பண்ணோம்னு வச்சுக்கோ, ஒரு சில விஷயங்களை பேசிக்கலாம். இன்றைக்கி மகாபாரதத்தில் ஒரு இது படித்தேன், ஒரு சாப்டரு.
என்னது? ஆ
அதில் வந்து ஒரு நுட்பம் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ என்ன
அதை பற்றி நான் சொன்னால் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம்.
என்ன அது? ஆ
கிளாஸ் வந்தீங்களா ஆறு நாள்?
ஆ
கிளாஸுக்கு ஆறு நாள் வந்தீங்களாடா?
ஆமாம்
அது மூலமாக ஏதாவது தேறி இருக்கான்னு பார்க்குறதுக்கு தான்.
ஏ நீ என்ன பண்ணுற? விறகு போய்க்கிட்டியா?
ஆமாம். இது அப்படியே நான் அந்த ஓரத்தில் போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டுட்டு தான் சாக்கு எடுத்து அந்த பையை பூரா எடுக்க போகிறேன்.
எனக்கு
பை கப்பு அந்த அங்கே இருக்க ரெண்டு சாக்கு.
சாக்கு மற்றது எங்கே? மூணு சாக்கு இருந்தது, எனக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்தது. அவன் முழு பாட்டில் பொறுக்கட்டும். ஒரு முழு பாட்டில் இந்த சின்ன சின்ன ஐட்டம்லாம் இருக்குல்ல, குட்டி குட்டி பேப்பரு.
இல்லைடா, நான் இதை பேப்பர் கப்பு இதில் எடுக்கிறேன்டா.
ஆ,
முழு பாட்டிலாம் அவ்வளோவா இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அது பார்த்துக்குவோம். பேப்பர் கப்பு பிளாஸ்டிக் கருப்பி அது நிறையா இருக்குது.
எனக்கு அந்த கவரை மட்டும் எடுத்து கொடு. பேப்பரு
அது என்னன்னு என்ன அது பார்த்த மகாபாரதத்தில்?
என்ன அது?
இப்படி அள்ளுறது இருக்குல்லண்ணே, வீட்டில் கூட்டி அள்ளுறோம்ல, அது மட்டும்லாம் வரும்போது எடுத்து வந்துடல எக்யூப்மெண்ட்லாம்.
ம், ஆமாம். இந்த வாரம் அந்த தடவை மதுரை போகிறோம்ல, போயிட்டு இந்த கைக்கு உர தொப்பி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம்.
இந்த மண் இதில் நிறையா இருக்குது. இதுக்குள்ள மண்
ஹாய் பேபி, எங்கே போகிறீங்க? எல்லாம் என்கிட்ட போயிட்டு தின்னுப்பிட்டு வருதாடா.
அப்படி தான் நினைக்கிறேன். Lunch time.
Mahabharatam படிச்சாதான் அந்த க கதையை வந்து சிம்பிளாக நான் சொல்கிறேன். அதை புரிஞ்சுட்டு அதில் என்ன யோக நுட்பம் தெரியுதுன்றதை சொல்ல முடியுதான்னு பாருங்கள். யோசிச்சு கூட சொல்லுங்கள். பரத்வாஜர் அப்படின்றவரோட அந்த வீரியம் வந்து ஒரு கீழே வ வழியும் போது துரோண பாத்திரம் அப்படின்ற ஒரு பாத்திரத்தில் விழுவான். அதில் தான் துரோணர் பிறப்பார் அப்படின்றது தான் கதை. பிறந்தோன்னே பரத்வாஜர் வந்து இருக்கிற கலைகள் எல்லாத்தையும் ஒழுங்காக கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு வில்வீரனா அந்தணனா வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். கிருபியை கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த கிருபி கிருபாச்சாரியார் அப்படின்ற இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா கௌதம புத்தர் அப்படின்றவரோட வீரியம் வந்து விழுந்து நாணல் கயிற்றுல விழும்போது அவர் வந்து அந்த கிருபி கிருபாச்சாரியாராக ரெண்டு ஆணு ஒன்று பெண்ணு ஒன்றா பிறப்பாங்க. அவங்கள வந்து சந்தனு அங்கனக்குள்ளே இருந்து எடுத்து வளர்க்குறதுனா, ஏன்னா அவன் உளுந்தோன்னே பிறந்தது தெரியாமல் அவர் பாட்டுக்கு போயிடுவார் தவம் பண்ணுறது. இவங்களை எடுத்து கிருபையோடு வளர்ந்ததுனால தான் கிருபி கிருபாச்சாரியார்னு பேர் வச்சு
ம்.
சந்தனு தான் வளர்ந்துக்கிட்டு இருப்பார். அப்புறம் beeshmar கூட சந்தனு வந்தோன்னா beeshmar கூடயே அவங்க இருப்பாங்க. இதுதான் அவங்களோட கதை பூர்வீகம். இதில் நிறையா கிளை கதைகள் வரும். நான் சிம்பிளாக புரியணுன்றதுக்காக யாருன்றதுக்காக சொல்கிறது. இப்படி பரத்வாஜர் வந்து குருவாக இருந்து தன்னுடைய மகனுக்கு சொல்லி கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் குருவோட பிள்ளை தானே, அதனால் என்ன சொல்லுவான்னா, தக்க ச எனக்கு நாடாளக்கூடிய தன்மை கிடச்சிருச்சு அப்படின்னா எனக்கு இருக்க பொருள் இதில் வந்து பாதியை உனக்கு தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான்.
ம். ம். ம்.
இவன் சரின்னு கேட்டுட்டு எப்பவும் போல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அப்புறம் அவரோட அந்த அரசர் செத்து போகிற காலம் வரவும் போயிடுவான் இங்கேருந்து.
ம்.
அவன் அங்கே போய் நாடாண்டுட்டு இருப்பான். இங்கே காட்டுக்குள்ளே பரத்வாஜரும் பரலோகம் போயிடுவார். இவர் கிருபியோட வாழ்ந்துட்டு இருப்பார். அஸ்வத்தாமன் பிறப்பான்.
ம்.
நல்லா தான் போயிட்டு இருக்கேன். என்கிட்ட வறுமை சூழ்ந்துரும்னு வச்சுக்கோ. அப்போதைக்கு என்கிட்ட சம்பாதிக்க முடியுமான்ட்டு பார்க்கும்போது பரசுராமர் வந்து பொருள்லாம் தராரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு பரசுராமர்கிட்ட கேட்க போவான். அப்போ பொருள்லாம் தீந்துரும். சரி வந்ததுக்கு அஸ்திர வித்தைகள்லாம் கற்றுட்டு போ அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டு அமுச்சு விடுவார். திரும்ப வந்து பொருள் யார்கிட்ட போய் கேட்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வறுமை. ஏன்னா பால் குடிக்க கூட அஸ்வத்தாமனுக்கு பால் இருக்காது, பசும்பால் கூட.
ம். ம்.
பா மாவை வந்து பசும்பால் மட்டும் கரைச்சி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம்.
சரி போய் சி சின்ன வயசுல தான் நம்ம ஃப்ரெண்டு சொன்னானே, அவன்கிட்ட போயிட்டு ஏதாவது பொருளை கேட்போம், நான் பாதி நாட்டை தரேன்னு சொன்னான்ல ஏதாவது தருவான் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்க போவான்.
ம். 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 ம்.
அங்கே அவமானப்படுத்து இதான் அன்னைக்கு சொன்னோம் அப்படின்னம்னா அது காலப்போக்கில் மறைஞ்சிரும்.
ம். ம்.
அதை நம்பி இன்னைக்கு இங்கே வந்திருக்க வச்சுருக்கன்ட்டு இதாக பேசி அவமானப்படுத்தி அமுச்சு விடவும் இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். இவனை எப்படியாவது இது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருபாச்சாரியார் தான் இங்கே அஸ்தினாபுரத்தில்
ம். ஆமா.
அங்கே அவரோட தெரியாமல் வந்து தங்கியிருப்பார். அப்போதைக்கு அரசகுமாரர்கள் இங்கே இவங்களோட கதை இருக்குல்ல, இவங்கள சீடனாக்கி நல்ல அஸ்திர வித்தைகள்லாம் கற்றுக் கொடுத்து இவங்க மூலமாக பழி வாங்கிடுவார்.
ம். ம்.
அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது இவன் நண்பன் தான், அதனால் பாதி நாட்டை கொடுத்து ஆளை விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பனாகவே வச்சுக்கணும்னு சொல்லி பேசி, நீ என்னை என் நண்பனாக ஏற்றுக்காட்டினாலும் நான் இன்னமும் நண்பனாக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன், பாதி நாடு உனக்கு பாதி நாடு எனக்கு,
ம். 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 ம்.
அந்த கங்கை ஓரமாக இருக்கா ஒரு கரை பக்கத்து இருக்கிறது உனக்கு, இன்னொரு கரை பக்கத்து எனக்குன்னு சொல்லவும் அவன் வேறு வழி இருக்காதுல்ல, ஏன்னா தோற்று தானே போயிருக்கான்.
ம். ம்.
பாதியை வாங்கிட்டு
ம்.
நதிக்கரையில் போயிட்டு காம்பல்யம் மாநகதின்னு ரெண்டு ஊரை வச்சுட்டு ஆண்டுகிட்டு இருப்பான். இருந்தாலும் அவனுக்கு மனசுக்குள்ளே வந்து குரோதம் பழி வாங்குற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இவனால் தோ இவன் வந்து என்னை அவமானப்படுத்திட்டான்றதுனால என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இவனை ஜெயிக்கணும்னா இவன் அந்தணன் இல்லை, சண்டையெல்லாம் போட முடியாது.
ம். ம்.
பத்தாவதுக்கு இவன் அஸ்திர வித்தைகள்லாம் கற்றுருக்கான்.
ம்.
இவனுக்கு துணையாக அரசர்கள்லாம் இருக்காங்க, அரசகுமாரர்கள்லாம் இருக்காங்க.
அப்போ இவனை கொல்றதுக்கு ஒரு மகனை உருவாக்கணும்னு சொல்லிட்டு யாகம் வளர்க்குறதுக்கு அந்தணர்களை தேடுவான். எங்கிட்ட எங்கிட்ட தேடி யாரும் கிடைக்க மாட்டாங்க. அப்புறம் யாசர் உபயாசர்னு ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம்.
நல்லா தவத்தில் வந்து ubhayajar அப்படின்றவர் ரொம்ப மேன்மையானவர்.
ம்.
கரெக்டாக தவம்லாம் பண்ணி இறைவனோட தன்னை இணைச்சி வச்சிருக்கிறவர்.
ம்.
இந்த புரோகிரதம் வந்து பண்ணுறதுல ரொம்ப வல்லமை வாய்ந்தவர்.
ம்.
அவர் கூட போய் கூட நயந்து இருந்து ஒரு வருஷ காலம் அப்படியே சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
ம். ம்.
அரசனாக இருந்தாலும் பொருள்கள் எல்லாம் கொடுத்து.
ம். ம்.
அவன் தான் ஏற்கனவே தவத்தில் பெரிய ஆளே, இவன் வந்தது எதுக்கோ காரணத்துக்கு தான் வந்திருக்கான், பொருள்லாம் கொடுக்குறான், என்ன காரணம் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க ஒரு வருஷத்துக்கு அப்புறம்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவார், இது மட்டும் என்ன ஒருத்தரை அவமானப்படுத்திட்டாரு, அதனால் புரோகிதரா நீங்கள் மாறி எனக்கு ஒரு மகன் உருவாகிறதுக்கு, அவனை கொல்றதுக்கு மகன் உருவாகிறதுக்கு வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க,
ம். ம். ம்.
அதுக்காக நான் எவ்வளோ பொருள் வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ஏன்னா இந்த பொருளை முதல்ல அவருக்கு வந்து கேட்கும்போது ரெண்டு பசுமாடு தானே கேட்டு வருவாரு.
ம் ம் அதான் அப்பா ஆணவத்தோடு இருந்ததுனால இது பண்ணிட்டாங்க.
அப்பயே கொடுத்துருந்தா வேலை முடிஞ்சு. ஆ.
அதாவது நண்பர்களுக்கு கொடுக்குற வாக்கு அப்படிங்கிறத அன்னைக்கு சூழலுக்கு தந்திருப்போம் சின்ன வயசில் இப்போ இது பண்ணும்போது அப்படின்ற மாட்டேன்.
ம். ம்.
அன்னைக்கு இருந்த ஒரு இதுக்கு ம மதப்பில் இது பண்ணியிருப்பாங்க.
அதாவது பழி வாங்குறதுக்காண்டி எவ்வளோ வேணா செலவு பண்ண மனசு வந்துச்சு பாருங்க.
ஆ
ஆ சரி, கண்டினியூ பண்ணுங்க.
இப்போ என்னன்னா அந்த இங்கே போடுற பூச்சியை
எட்டுக்கால் பத்தியா?
ம் எம்மாந்தண்டி இருக்குன்னு. இப்போ என்னன்னா அவர் சொல்லிடுவார், நான் பொருளுக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் பண்ணுற ஆள் எனக்கு கிடையாது, பொருளுக்கு ஆசைப்பட்டு யாராவது பண்ணி கொடுப்பாங்களா அங்கே போய் கேட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்ருவாரு.
ம். ம். ம்.
ஆனால் இவன் வந்து போக மாட்டான்.
ம்.
ஏன்னா இவன் பல இடங்களுக்கு திரிஞ்சு தானே இங்கே வந்திருக்கான், இவர் தான் அதுக்கு தகுதியான ஆளாக இருப்பார் அப்படின்னு அனலைஸ் பண்ணி தானே வந்திருப்பான்.
ம். ம்.
அவர் போக சொன்னாலும் இவன் போகாமல் கூடவே இருந்து ஒரு வருஷம் சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
ம்.
அப்புறம் இறக்கப்பட்டு போயிட்டு பொருளுக்காக ஆசைப்படுறவன் நான் கிடையாது, ஆனால் எனக்கு ஒரு தமையர் இருக்கார், எப்பவும் உணவுலேயே நாட்டம் கொண்டு உணவுக்காக ஓடக்கூடியவர், பொருளுக்காக முன்பின் யோசிக்காமல் எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடியவர்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட போய் கேளு,
ம்.
ஏதாவது கதையாகும், உனக்கு வேணுங்கிறது கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல.
ம்.
திரும்ப அங்கே போய் அவர்கிட்ட இதை எல்லாத்தையும் சொல்லி கேட்கும்போது, சரி வேண்டிய பொருளை கொடு, உனக்கு தகுந்த விஷயத்த நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல.
ம். ம்.
அவர் பேர் yaajar.
ம்.
இங்கே முன்னாடி சொன்னவர் ubhayajar.
ம்.
அண்ணனும் தம்பியும், உபயாசர்ன்றவர் தம்பி, யாசர்ன்ற அண்ணன். அண்ணன் கூப்பிட்றாருன்னு இவனுக்கு பண்ணி கொடுக்க இவர் மாட்டேன்னு சொன்னார்ல, அவருக்கு விருப்பம் இல்லாட்டினாலும் அண்ணன் பண்ண போகிறாருல, கூட போய் இருக்கணும்ல, அவன் தான் பண்ணி கொடுக்கணும்.
ம். தம்பி மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ம். ம். ம்.
போய் பண்ணி கொடுக்க போயிடுவாங்க, யாகம் வளர்ப்பாங்க. அதில் தான் திருஷ்டத்யுமன் வந்து பிறப்பான், கிருஷ்ணனை அப்படின்ற துருபத கன்னிகையும் பிறப்பா.
ம். ம்.
இப்போ இந்த கதை இதோட முடிச்சுக்கிறோம், ஆரம்பித்ததுக்கும் முடித்ததுக்கும்.
ம்.
இதில் உங்களுக்கு என்ன தெரியுது? ஆறு நாள் கிளாஸ் வேறு வந்தீங்களா? உங்களால் இதில் யோக நுட்பத்தை பார்க்க முடியுதா? இவங்க இந்த கதை வந்து எதை நமக்கு குறிப்பிட்டு சொல்லுது, இதுலேருந்து நம்ம என்னத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத என்னன்னு கண்டுபிடிங்க. உனக்கு புரிஞ்சுதாடா? டேய் கதையை கேட்டே கேட்டியா இல்லையா அவ்வளோ நேரம்?
ஆ கேட்டேன், யோசிக்கிறேன்.
ஆ யோசிக்கிறியா?
ம்
ஏய் இது குழி போல இருக்குடோய், குப்பை எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு.
பெரிய பள்ளம் தான் அது.
பள்ளத்தை தான் குப்பையாக போட்டு வச்சுருப்பாங்க போல. ஆனால் இதில் ஒரு யோக நுட்பம் இருக்குது, சூப்பர் யோக நுட்பம். கரெக்டாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புலப்படுதான்னு பாருங்கள்.
அங்கனங்கண்ணா ஓட்ட ஓட்டையாக இருக்குடா.
ஏன் ஓட்டக்குள்ளே எதுவும் இருக்கான்னா?
அதே யோசனை பண்ணியிருக்கேன், எதுவும் இருக்குமோ என்னமோன்னு.
இருந்துச்சுன்னா முன்னாடி சொல்லிடுறேன், நான் ஓடிடுவேன்.
எனக்கும் தான் தெரியாம தான் பார்த்துக்கிருக்கேன் நான். அதுக்கு தான் குச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு குச்சி கையில் வச்சுருக்கேன் பாரு. பாட்டில் நிறையா புதஞ்சு கிடக்கும் போல இருக்கு.
பாட்டில் இருக்குது, அதனால குச்சி வச்சு கிளறி விட்டுட்டு அப்புறம் எடு.
ஆமாம் ஆமாம், அதான் செய்கிறேன்.
சில்லு இருந்ததுன்னா அந்த அங்கிட்டு தூக்கி போட்டுருவேன். வேண்டாம், ஏதாவது கண்ணாடி
இல்லை இல்லை, முழு பாட்டிலே கிடக்கு.
முழு பாட்டில் அப்படி மேலே எடுத்து போடு.
ம் பெரிய எட்டுக்கால் பூச்சிடா.
சில்லு இருந்தால் மட்டும் அவன்கிட்ட கொடுத்துரு.
அடேங்கப்பா,
பெரிய பூரானா எட்டுக்கால் பூச்சி தான் இங்கே நிறைய இருக்குது.
எட்டுக்கால் பூச்சி. இந்த பை அப்போதைக்கு என்ன எறும்பு நிறையா இருக்குது அதில்.
நேற்று என்னடா திடீர்னு சாயங்காலம் ஓடியாந்தா ஓட்டா?
அது நேற்று சாயங்காலம் தான் வந்தேன், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு.
எப்பவும் கடையில் தானே இருப்பேன்.
இல்லைடா, சாயங்காலம் போல் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு வந்தேன்டா.
ம் ம்
சரி அப்போ என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ம்
அப்புறம் தான் இங்கே அந்த அந்த பையன் வந்து மெட்ராஸில் இருக்கா, அப்படி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இந்த பிள்ளையோட தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
சரி வீட்டுக்கு வந்திருக்காரு, கூட்டிட்டு போகணும் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் பண்ணுவோம் திரும்ப போயிட்டேன்.
ம்
திரும்ப போயிட்டு கூ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன்.
வீட்டில் எதுவும் சண்டையா? இங்கே வீட்டுக்கு என் வீட்டுக்கு வந்தியே
இதே உனக்கு தெரியுமே.
என்ன சென்னைக்கு வேலைக்கு போக சொல்லிடுச்சா?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை. சரின்ட்டு போயிட்டு அப்புறம் பார்த்துட்டு சாப்பாடு போட்டு அந்த அமுச்சு விட்டு
ம் ஆறு மணிக்கு சாப்பாடு?
வீட்டுக்கு பதினொன்று வந்தால் இப்போ இல்லை, முள் நிறையா குத்தி கால் வரைக்கும்
இங்கே பார்த்தியா எம்புட்டு பெரிய பட்டாம்பூச்சி சி அட்டைப்பூச்சின்னு, அதுக்குள்ளேயே சின்ன அட்டைப்பூச்சி வேறு இருக்குது.
கால் வரைக்கும் வந்துருச்சு. காலில் போய் குத்துது முள், அவ்வளோ பெரிய முள்.
முள் இருக்கிற இடத்துல போய் காலை வச்சா காலில் குத்தாம அப்புறம் என்னடா பண்ணும்?
எல்லா இடமே முள் தான்டா இருக்குது.
செப்பல் போட்டிருக்கேல,
செப்பலுக்குள்ளே வந்து காலை குத்திருச்சுடா, அவ்வளோ பெரிய முள்.
பிளாஸ்டிக் பை தான்டா ஃபுல்லாக. இதில்
அது பாதி மக்கியும் பாதி மக்காமையும் இருக்குது.
மக்கவே கிடையாது, மண் இருக்கிறதுனால மக்கின மாட்டம் தெரியுது.
நூலை போட்டு கட்டி வச்சுருக்க.
எதை நான் எங்கடா கட்டி வச்சேன்?
இந்த இந்த குச்சியை அவன் தான் கட்டி வச்சுருக்கானா? ஓ, அதை எடுத்து ஒன்றா போட்டேன், அதை எடுத்து போட்டேன் ஒன்றா.
அப்போ அவன் கூட்ட வச்சிருந்ததை நீ எடுத்துகிட்டு போறியாடா? அத்தே, ஒரு நல்ல பெரிய குச்சியாக ஒன்று வச்சுக்கணும் கிளறதுக்கு.
இந்த இது போல் ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சுக்கணும்டா. இன்னொரு குச்சி இரு, உனக்கு ஒன்று எடுத்து எடுத்து போட்டதுலேயே ஒரு குச்சி இருந்துச்சு.
என்னடா இதுக்கு
இது ஓகேவா?
அப்புறம் வேற என்ன, பஸ்ஸில் தான் போவோம். அடுத்த வாரம் வரையும் இது இல்லையே, அன்னைக்கு தான் பார்த்தோமா எல்லா பக்கமும். கடைசி வெள்ளி அண்ணன் அடுத்த வாரமாடா தான் ஆடிக்கு? ஆ
வர்ற வெள்ளி வர்ற வெள்ளி.
இந்த வாரமா?
ம் ஆமாடா, நீ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வர்ற வெள்ளி முடியுது.
ஓ,
வேலூர் பொற்கோயில் போய்ட்டு அடிக்கடி இருக்குது. தஞ்சாவூருக்கு அடுத்து வேலூர் பொற்கோயில்.
வேலூர் போயா இதுக்கு போனோம்
வேலூர்லேருந்து பக்கம்.
திருப்பதிக்கே.
இங்கே வர எப்படி சுற்றி மாதிரி இருக்குது, காலில் ஏறிச்சு சங்குதான்.
மழை பெஞ்சு இதில் தண்ணி நிற்கிதோ?
ஆமாம், பள்ளத்தில் தண்ணி நிற்கும்ல, பள்ளத்துக்குள்ளே தான் பேப்பர் இருக்குது, பேப்பருக்குள்ளே தான் தண்ணி நிற்கும்.
பள்ளத்தில் இல்லைடா, அந்த பேப்பரில் தான். ஊறுகாய் பாக்கெட்டு
அது சைடிஷ்டா, சி சைடு டிஷ்ஷு.
இதெல்லாம் கிடக்குது தானே இந்த ஊருக்கு அந்த இந்த பாக்கெட்டில் அதெல்லாம் இமெயிலில் போய் ஃபோன் இமெயிலுக்கு மெயில் அனுப்பிச்சுடணும்.
இது என்னது?
உங்களால் அந்த ஊது வந்து குப்பை மேடை ஆகுது. உங்களால் நான் உங்கள் இதை வந்து நான் கழிச்சிட்டு இருக்கேன். மரியாதையாக குப்பை தொட்டி வாங்குறதுக்கு காசு ஃபண்டு அனுப்புங்க அப்படின்னு.
அமுச்சு விடுங்கன்னு அமுச்சு விட்ருவான்.
டேய், அவங்க சண்டைக்கு வந்துட போகிறாங்கடா.
அதெல்லாம் ஏன் சண்டைக்கு வராங்க?
இங்கே வர்றா, இத்துணூண்டு தான்டா.
ஆ அவன்கிட்டலாம் அனுப்பி விடுங்க.
இது வந்து எவ்வளோ கெட்டியாக இருக்கு பாரு, இன்னமும் புதஞ்சு கிடந்தும்.
இதான் பார்க்கலாம்.
நிஜாம் பாக்கு.
நிஜாம் பாக்கு.
நீங்கள் போய் நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ இதுக்கு எங்கே கவர்மெண்ட்டுக்கு அமுச்சு விட்றதா?
அது இமெயில் ஐடி இருக்கா பாருங்க.
இதில் எங்கிட்ட இமெயில் ஐடி சேர்க்கறது?
அதெல்லாம் இமெயில் ஐடி இருக்காது.
கியூஆர் கோடு இருக்குடா,
கண்டிப்பாக இமெயில் ஐடி இருக்கும்.
குட்டி குட்டியாக எழுதியிருக்காங்க. டூ என்னடா பெரிய வாசாமெல்லாம் எழுதியிருக்காங்கடா.
ஏப்பா அதுதான்டா குடிப்பழக்கம் உடலுக்கு கேடுங்கிறது.
செஞ்சுரி டு the health இத்துணூண்டில் எழுதியிருக்காங்க பாரு, அவ்வளோ டீட்டெயிலு.
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் நாட்டை கெடுக்கும்.
இந்த மண்ணெல்லாம் என்னத்துக்குடா ஆகும்? ஒன்றுத்துக்கும் ஆகாதுடா. செடி கிடியெல்லாம். ஏய் என்ன பண்ணணும் தெரியுமா? மழை காலம் தானே இது. இந்த விதைப்பந்து எங்கிட்டாவது ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு இந்த க குச்சி இருக்குல்ல, குச்சியெல்லாம் வேலி போடுற மாட்டம் ரெடி பண்ணி ஏதாவது விதையை நட்டு விட்டுட்டு சுற்றி காப்பு போட்டுட்டு போயிடணும்.
விதை பந்தா அப்படின்னு விதை நிறைய விதையை வச்சிருப்போம்.
விதை இல்லைன்னா மரக்கண்ணை போட்டுட்டு இந்த குச்சி இருக்குல்ல, ஒரு ஆள் உட்காந்து நீட்டாக அழகாக சுற்றி வைக்கிறதுக்கு நீல நீல குச்சியாக வச்சு பண்ணுவோம்ல கட்டி, அது மாட்டம் பண்ணி ஊனி வச்சுட்டு போனோம்னா நிற்கும்ல.
அது என்னடா விதை பந்துனா?
விதைப்பந்துனா மரங்கள் முளைக்கிறது தான்டா. மழை பெஞ்சா ம முளைக்கும், அதுலேருந்து முளைச்சி வந்துடும்.
அவன் நிறைய விதையை ஒன்றா சேர்த்து போடுறதா?
ஒரு விதை தான் அதில் இருக்கும். ஆனால் அந்த விதை முளைக்கிற மாட்டம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
ஓ சரி சரி சரி. ஓ ஓ ஓ இரு இரு இரு.
சின்ன சின்ன இதுன்னு நினச்சிச்சு, கடைசியில் கு குப்பு குப்புன்னு இருக்குடா குப்பை. இதில் ரெண்டு பை ரொம்பிருச்சு
அட்டைப்பூச்சி இதில் இருந்துச்சோ?
இல்லையா?
அட்டைப்பூச்சி
அட்டைப்பூச்சி நான் அங்கிட்டு தூக்கி போட்டேனே, இது அங்கே போயிருச்சு பாரு உள்ள.
அது உள்ளுக்குள்ளே போயிடுச்சு.
ஆ
இதில் அட்டைப்பூச்சி மாதிரி உள்ளுக்குள்ளே குப்பையோட குப்பையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தேன்.
அட்டைப்பூச்சி இருக்காது, நான் எடுத்து போடுறதுலாம் அட்டைப்பூச்சி இல்லை.
சரி சரி, இல்லாமல் இருந்தால் சரி. ஏன்னா அது இருக்கிறத கொண்டு போய் வேறு சைடு போடக்கூடாதுல்ல, அதுக்கு இந்த இடம் வாழ்கிறதா இருக்குல்ல.
பாரு அது எப்படி பூந்துருச்சுன்னு அதுக்குள்ள.
உள்ளுக்குள்ளே இருந்துச்சு, அந்த பள்ளத்துக்குள்ளே பூந்துருச்சு.
உண்மையிலே மண் ரொம்ப மோசம்டா, கஷ்டம்டா. பாட்டிலு இங்கே வரு, மண்ணுக்குள்ளே எப்படி புதஞ்சு கிடக்கு. இதெல்லாம் எத்தனை ஜென் வருஷம் ஆனாலும் போகாது.
அது இந்த அந்த பாட்டிலையும் எடுக்கணும். சில பேர் என்ன பண்ணி தெரியுமா, பாட்டில் குடிச்சு பாட்டிலே ஒன்று கடிச்சு வச்சுறாங்கடா, ஒன்று கடிச்சு போட்டு போயிடறாங்க. அது அப்படி பெரிய அறிவாளியெல்லாம் இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் நீ.
ஆமாடா, என்னை ஊறுகாய் தொட்டுக்கடா சாமரு அட்டி போட்டுருவேன் அதில் வச்சுக்க.
யார் எதை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அது அது தெரியும்டா.
ஏன்டாட்டி இதுக்காண்டி தெரிஞ்சதை சொன்னால் அதுக்காண்டி அதை நீ செஞ்சேன்னு அர்த்தம். நீ சொல்கிற அப்படித்தான் இருக்குது.
நீ சொல்லு, சத்தியம் பண்ணி சொல்லு, வாழ்க்கையில் நீ பாட்டில் ஒன்று கடிச்சது இல்லைன்னு.
சத்து அப்படியெல்லாம் கிடையாது. பாட்டில்லாம் நான் போய் ஒன்று கடிச்சதில்லை.
ஒரு தனி பாட்டில் கூட
டேய் ஏன்டா இப்படி பண்ணுற, சும்மா இருடா. எவனா போய் கீழே ஒன்று கடி பாட்டில் ஒன்று கடிச்சிருப்பானா?
அடித்ததே இல்லையா அது வரையும்?
அது வந்து டெஸ்ட்டுக்கு போகும்போது அடித்தது கேனில் தானே, டப்பாவில் தானே அடிப்பான்.
என்கிட்ட அடிச்சிருக்கல.
அது பாட்டிலு, இது வந்து டப்பா. இல்லை அணுகுள்ள பொந்து இருக்குது,
குப்பை போட்டால் நல்லா முளைக்கும் முளைக்கும்னு என்ன குப்பைன்னு சொல்லாமல் விட்டாங்க தெளிவா. அதனால பசங்க எல்லாம் குப்பையை போட்டு விட்டாங்க. மரங்கள்லாம் நல்லா முளைக்கும்.
பெரிய பெரிய பாட்டிலாக இருக்குடா.
என்னது
அது அது பெரிய பெரிய உடஞ்ச பாட்டில் பெருசு பெருசாக இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்தா நத்த கூடு. என்னடா கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா இல்லையா? கொஞ்ச நாச்சும் எதுவும் அதை பற்றியே யோசிக்கலைங்கிறியா?
நானே
ம்
உடஞ்ச மலா பார்த்தீங்க.
இல்லை பெருசு பெருசாக இந்த இந்த குப்பையில் கிடக்கும்போது இருக்குல்ல, அப்புறம் எடுத்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே முழு பாட்டிலையும் கொண்டு போய் ஓரமாக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேலை பார்ப்பான்டா, அதுக்கு இங்கிட்ட அங்கிட்டு நகர்ந்துக்கிட்டே தெரிவான்டா.
நீ இப்படியே சொல்கிற பத்து நிமிஷம் பார்க்குறேன்னா பாரு அது எப்படி பார்த்துக்கிருக்கேன்னு. நீ ஒரு இடத்துல உட்காந்து பார்க்குற, நான் எங்கெங்கே ஓடி ஓடி பார்க்குறேன்னு முதல் பார்க்கணும் நீ.
எங்கெங்க ஓடி ஓடி பார்க்குற.
ஆமாம், இந்த இப்போ அந்த மேட்டில் போய் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தேன், இந்தா இந்த இங்கே போய் எடுக்கிறேன்.
இதெல்லாம் மக்கி போயிரும்ல இந்த துணியெல்லாம்.
ஆ அது இல்லை, அது மக்கி போயிடும். இருந்தாலும் போடுவாங்க. ஒவ்வொன்றா வாங்கணும்டா. மண்வெட்டி இருக்குல்ல, அது இந்த கூந்தாளம் அது போல் வாங்கி விட்டு தோண்டி எடுத்து விட்டு ஏதாவது ஒன்று செய்யணும்.
ம் கையை மட்டும் வச்சிடக்கூடாது.
க்ளவுஸ் இப்படியே வாங்கிட்டு வந்துருங்க, க்ளவுஸ் இப்படியே வாங்கிட்டு வந்துருங்கடா.
ஏய் சாரி, எல்லாம் நிறையா புதையல் கிடைக்குதாப்பா.
பாட்டில் தான் கிடைக்குது. ஆ போடுங்கண்ணா, போடு எடுத்து
ஏதோ மாட்டிருக்கடோ அப்படின்னு பார்த்தோம்னா கடைசியில் நல்ல பாட்டிலாக இருக்கு, டிசைனான பாட்டிலா.
பாட்டில். ஏ பூராண்டா, பாட்டிலுக்குள்ளே போகிறேன், பெரிய போகிறேன்.
எங்கடா? ஏய் சரியான பூராண்டா.
பெருசுடா பத்தியா?
ம்
இல்லை வேலை குச்சியை வச்சு எடுத்தேன்.
ஒன்றும் பண்ணாது அது கடிச்சா.
அரிக்கும்டா, ஒன்றும் பண்ணாத உனக்கு தெரியும்.
பெருசாக இருந்தால் அது நட்டோட்டம் கதையாகுங்க.
பூராண்டா
பூரான் பூரான் அதென்ன பிடிச்சா காமிக்கணும், பாட்டிலுக்குள்ள போய்
பாட்டிலுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு.
நல்லா அன்னைக்கு தண்ணி சைஸாக இருந்துச்சுங்க, அது நட்டோட்டம் காலை
உட்காந்துருக்கு.
அது வந்து பவளாச்சான்னு சொல்லுவாங்க.
தேள் இல்லைடா பூரான்.
பூரான்
பூரா இல்லை, பெருசாக இருந்தா நட்டுவற்ற காளி, சின்னதாக இருந்தா ஆ ஓ அதுதானே.
இல்லைடா, பூரா பெருசாக இருந்தால் பவள பவளச்சான் பவளச்சான்.
ஆ இப்போ வண்டியில் போகும்போது பார்த்தோமே அதுதானே அந்த இடத்துல.
ஆ இதில் பவளச்சியான் பூரான் தான்
பெருசாக இருந்தால் பவளச்சியானா?
ம், அது விஷம். பவளச்சாங்கிறது விஷம்.
பவளச்சியான். இது வந்து நட்டுவா காளி தேள் வேற.
விஷமா?
அது ரெண்டு கொடுக்கு பின்னாடி வாலெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்.
பெருசாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது நிறையா கால் இருக்கும்ல, பூரான் தெரியும்ல,
ஆமாம்.
அது
அதுலயே கொஞ்சம் பெருசு ஓடிரும். ஒவ்வொரு சமயம் கடிச்சு வச்சிரும்.
கடிச்சுன்னா அமாவாசை பௌர்ணமிக்கு அரிக்க ஆரம்பிச்சிரும்டா. பரட்டு பரட்டுன்னு சொரியனு. இதுக்கு வந்து பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும். கொஞ்சம் எந்திரிச்சுக்க, தள்ளி விட்றேன், என்கிட்ட ஓடட்டும்.
எங்கிட்டு தள்ளி விட்ற?
இந்தோரு இந்தோரு இங்கே வாரு, எவ்வளோ வருஷம் போகுது, எவ்வளோ வருஷம் பாரு. அந்த மண்ணுக்குள்ளே போயிருச்சுடா. ரொம்ப பெருசுடா, ரொம்ப பெருசுடா.
அவ்வளோதான்.
என்ன பண்ணுறது? சுத்தம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடு தான்.
என்னது
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை.
ஃபஸ்ட்டு வரியை மட்டும் சொல்லு. ஃபஸ்ட்டு வரியை மட்டும்.
சுத்தம் என்பது நமக்கு
தப்பு
அதான்டா
தப்பு. உனக்கு தெரியுமாடா அதோட ஃபர்ஸ்ட் வரி? சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடு தான்.
சொர்க்கம் என்பது நமக்கா? மாத்திட்டேனா? சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
லிரிக்ஸ் தெரியாம அந்த இதை மட்டும் வச்சுட்டு வாயில வர்றதை அடிச்சு விடுறது. சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடு தானா? சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடு தான் வரும்.
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். அப்படித்தான் வரும் அடுத்த லைன்.
தம்பி என்ன பண்ணின்னு இருக்கீங்க? குட்டி குட்டியா இருக்கிறதெல்லாம் சுத்தமாக பொறுக்கிட்டீங்க போல இருக்கு. வர்றா இங்கே இருக்கு பாரு குட்டி குட்டியா, இதெல்லாம் எடுறா. நீனு நின்றுக்கிட்டே இருக்காதடா.
ஏ பாட்டில் எடுத்துருங்கடா,
அந்த பாட்டில் தான் நானும் ஒன்று எடுக்க சொல்கிறேன்.
முழு பாட்டில், உடஞ்ச பாட்டில், பெருசு
உடஞ்சது அதிகமாக சின்ன
சில்ல சில்லா இருக்கா?
பெருசாக பெருசு
உடஞ்சது என்ன முழுசாக்க கூட அப்புறமே எடுத்துக்கோம்னே.
பெருசாக இருக்கிறது அங்கங்கே நிறைய கிடக்கு.
இல்லைடா, அந்த ஒரு இங்கே இருக்கு பாரு.
இந்த வரேன்.
அதாவது நம்ம ஒரு ஏரியா க கவர் பண்ணோம்னா அந்த ஏரியா முழுக்க க்ளீனாக இருக்கணும், எந்த குப்பையும் இருக்கும். சின்ன இடமா இருந்தாலும் க்ளீன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, அடுத்து போடுறது போடுறத பண்ணுவாங்க.
ம்,
நம்ம முடிஞ்ச அளவுக்கு
அது வேற விஷயம். அவங்க நினைப்பாங்க, பாடுறேன் இவ்வளோ சுத்தம் பண்ணிட்டு போயிருக்காங்க, பரவாயில்லையே, நல்லா இருக்கே, நல்ல வேலைகளாக இருக்காங்களே அப்படின்பாங்க.
குளிச்சு முடிச்சுட்டு இந்த ஏரியா நாங்கள் பண்ணிட்டோம், வந்து க்ளீன் பண்ணிருங்க.
உச்சியை வச்சுக்க, நான் அதை சில்ல பிறக்கிறேன்.
ம் அந்த குட்டி குட்டி சில்லெல்லாம் இருக்குல்ல,
இங்கனக்குள்ளே இருக்கிறது நிறையா இருக்குது. டேய் க்ளோஸ் வாங்கிடா, லேசாக பட்டா கூட கிழிச்சிரும்டா. வாங்கிட்டு வந்துடுறா, மறந்துடாம. பாட்டில் வேற
உன்னை கிளாஸ் அவன் ஒரு மணி நேரமாக உட்காந்து நோண்டிட்டு இருக்கான். அவன் கிளாஸ் இவ்வளோ இவ்வளோ நேரம் இது கேட்கல. கிளாஸை பொறுக்க சொன்ன அடுத்த நிமிஷம் அதை வாங்கிட்டு வாடான்ற.
மறந்துடாத, வாங்கிட்டு வந்துடு.
நான் நேற்றே ஒன்று வாங்கிட்டு வர சொன்னேன் இங்கே.
ஏ அதை நீ சொல்லவே இல்லை, எனக்கு வாங்கிட்டு வரலாம்.
நான் உன்னை கடையில் இருந்துட்டு ஃபோன் பண்ணுறா வரும்போது அப்படின்னு.
கிளம்புற கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணுறான்னு சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு,
ஆமாம், நீ எங்கே இருப்ப? வீட்லையா இருப்ப? கடையில் தானே இருப்ப?
ஆமாடா கால் மணி நேரத்துக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணேன் நான்.
வாணே அந்த கல் மேலே டிஸ்டர்பன்ஸ் இருக்கு.
எஸ் ஃபோனா
ஞாபகம் வச்சுருந்தேன்.
இங்கே தான்டா இருக்கான், பாதி ஞாபகம் இருக்கும்டா.
என்னத்தை நான் ஞாபகம் வைக்க சொல்கிறேன்?
ஃபோனை வைக்க சொன்னேன், ஞாபகம் ஞாபகம் வச்சுருந்தேங்கிறேன். அது குச்சி வச்சு தான் ஒன்று, சின்ன குச்சி ஒன்று கையில் வச்சுக்கணும்டா.
வச்சுட்டு போர்டு ஒன்று ரெடி பண்ணணும்.
ம்
இவ்விடத்தில் தயவு செய்து
அசுத்தம் செய்யாதீர்.
ஆ அப்படி போட்டுட்டே இருந்தாரு. இப்போ இங்கே நான் சுத்தம் பண்ணான்னு வச்சுக்கோ, இங்கே நான் கூட ஊடி வச்சுட்டு போயிடணும்.
இல்லை அங்கே மூடி வச்சிருக்காங்க, அதுக்கு கீழே குப்பை போட்டு போயிட்டு அது அவங்க கண்டிச்சு சொல்றாங்க. மீதினா தக்க நடவடிக்கை. என்ன நீ நடவடிக்கை எடுக்க, உனக்கு கீழே நான் குப்பையை போடுறேன்னு போட்டுருப்பேன்.
அப்போ மரத்தை நட்டு வச்சுட்டு போயிடுவோமா?
ஆ இவ்வளோ ஆ வைக்கலாம்.
அந்த பச்சை கலர் இருக்கும்ல ரவுண்டா,
ம் வேணா குப்பை தொட்டி வேணா வச்சுட்டு போகலாம்.
ஆனால் குப்பை தொட்டியை தான் தூக்கிட்டு போயிடுறாங்களாம்ல.
வீட்டுக்கு போய் வச்சுக்கிறாங்கடா, வீட்டுக்கு, தோட்டத்தில், கடைக்கு.
ஆ
ஏ கடையில் போட்டு காசு வாங்கிடுறாங்கடா.
ஓ
கடையில் தோப்புல தான் வைக்கிறதுக்கு தான் கொண்டு வராங்கடா.
ஓ அவங்க விற்றுட்டு அது தண்ணி அடிக்கிறதுக்கா?
ஆ உடச்சி கிடச்சி பழைய பிளாஸ்டிக் இருக்குல்ல, அதுக்கு போட்டு வர்றது.
ஓ ஆ ம்
வாணே
ம் நிறைய கிடக்குடா.
இது அச்சே பாத்திரம் மாட்டோம்னு நினைக்கிறேன்டா இந்த குழி.
அல்ல அல்ல குறையலங்கிறியா?
ஆ எவ்வளோ எடுத்தாலும் வந்துக்கினே இருக்கு. சுத்தம் என்பது நமக்கே சுகம்.
அப்பா,
இந்த மலையே இப்படியா இருக்கே, அந்த பெரிய மலையெல்லாம் எப்படிண்ணே?
எந்த பெரிய
அங்கே இருக்கு கேட்கறாங்கல்ல
குப்பையா?
பாட்டில்
அதெல்லாம்
வருஷத்துக்கு நமக்கு வேலை இருக்கும்.
Life long permanent work.
வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ வேலை இருக்கு பாருங்க.
ஐயோ, பார்க்குறதுக்கு இவ்வளோ வேலை இருக்குது, வேலை இல்லைன்றீங்க நாட்டில். என்ன ஒரு அல்சாட்டியம். படித்தவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு கோ கோணி பைய கையில் பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோ.
அடே இல்லை இவ்வளோ வேலை இருக்கு இது. ஆனால் வருமானம் வந்துச்சுன்னா இந்த வேலையை பெரு வேலையை ஆக்கிவாங்க.
ம்
இல்லைடா, பிஸ்னஸுக்கு பெரிய பெரிய பணக்காரங்களாம் ட்ரெண்டு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்கடா, ஏலம் விட ஆரம்பிச்சிருவாங்கடா.
ம் படித்தவங்க எல்லாம் ஒரு கோணி பைய கையில் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோ, சாகுற வரையும் வேலை பார்க்கலாம்.
ம், அவசியம்
என்ன
வருமானத்துக்கு ஏதாவது கிடச்சி
எவ்வளோ தானே நாற்பது.
என்னது
பேசாம நம்ம ஆள் எடுப்போமானே, ஆட்கள் தேவைன்னு போட்டுருவோமா?
சம்பளம் எப்படி கொடுக்குறது?
அவன் அல்ற குப்பையை போட்டுன்னு சொல்லிடுவோம். ரொம்ப டஃப்பான இது சொல்லிடுவோம். ஒரு நாளைக்கு அடே இது மாட்டம் ரெண்டு சாக்கு உடஞ்ச கிளாஸ் அல்லன்னு சொல்லுவோம்.
மூட்டைக்கு பத்து. ஆ ஆ
அவனால் அள்ள முடியாது.
அதுக்கு எவ்வளோ கொடுக்குறது?
அதுதான் சார்
ஐம்பது ரூபா இருந்தாலும் நம்ம அந்த ஐம்பது ரூபாய்க்கு எங்கே போகிறது?
அதெல்லாம் Government வேலையாச்சு.
Government வேலையாக்கிடலாம்
அங்கே தானே ஓரமாக போடுறா, மேலே படுது.
இல்லைண்ணே, என்ன செய்யணும்னா எந்த கம்பெனிக்காரனோட இது அதிகமாக இருக்கோ அவன் தான் கொடுக்கணும்.
ம்,
இந்த குப்பையில். ஆ ஆ அப்படி என்ன பண்ணிடலாம்.
ஓ, அப்படி வேணால் செய்யலாம்.
ஏன்னா அவன் வந்து மக்களை மாட்டம் டிசைன் பண்ணி இப்படி பண்ணானா பரவாயில்ல,
ம்
ம்
அவனால தானே இப்போ நாலு சீரியஸ் அவன் தான் கொடுக்கணும்.
பொறுக்கிற குப்பை வந்து எந்த கம்பெனிக்காரன்னு பார்த்து
ஆ
ம்
அந்தந்த கம்பெனிக்காரன்ட்ட அந்த பொறுக்குனவனுக்கு அன்னைக்கான சம்பளத்தை, நார்மல் சம்பளத்தை வாங்கி கொடுத்துடணும். அதுக்கு ச கட்டாய சட்டம் ஆக்கிடலாம்.
ஆ
அப்படி வேணால் செய்யலாம். ஆ, நல்ல ஐடியா.
எவனும் கம்பெனியில் பேர் போட மாட்டாங்க, கம்பெனி பேரை போட மாட்டாங்க.
வியாபாரம் ஓடாது.
கம்பெனி தான்டா விளம்பரமே, நேம் தான் விளம்பரமே. அது போடலைன்னா இது கம்பெனி இல்லையே அப்படின்னு தான் சொல்லுவோம்.
இவங்களுக்கு
இதில் இது என்னடா அது வே வேர் மாதிரி இருக்குது, ஒட்டடையா?
தெரியல என்ன
வெள்ளை கலரில் வெள்ளை கலரில் இருக்குல்ல, மண்ணுக்கடியில் இருக்கு. இதில் பூரா அப்படி தான் இருக்குது.
வேறு தான்.
வேறு தான். ஓகேவா? மண்ணுக்கடியில் புதஞ்சதில் வேறு.
மண்ணு
ம் அப்பா வெயிட்டாக இருக்குடா. டப்பு டப்பு இல்லை, டப்பு டப்பு கருப்பு டப்பு கருப்பு டப்பு நெருப்பு ரைமிங்காக சொல்கிறான் நான். கருப்பு டப்பு நெருப்பு டப்பு.
கருப்பு டப்புனா என்னடா?
இந்த கருப்பு கலர் இருக்குடா, இந்த இது மாதிரி இருக்கும்ல, வடி தட்டு மச்சி, இருப்பு தட்டு மாதிரி இருக்கும்ல, அந்த இது.
ஓகே, குழி ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு.